எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அக்கா அம்மா எல்லாருமே வந்து மன்னார்குடியிலேருந்து வந்திருக்கிறாங்க. எங்கள் கீதா அக்கா, ஜோதி அக்கா, உஷா அக்கா, அம்மா எல்லாருமே வந்திருக்கிறாங்க. பாப்பாலாம் அழைச்சிக்கிட்டு இப்போ வந்து சமையல் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இங்கே வாங்க, இங்கே பாருங்க, கொஞ்சம் நாங்களே நின்று ஊர்லேருந்து வந்தவங்களுக்கு நான் தான் சமைச்சு கொடுக்குறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா அம்மா எல்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒலை வச்சு ஒலையில அரிசி போட்டுட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் கீதாக்கா வந்து சிக்கன் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஆய் சொல்லுங்க. சிக்கன், கோழி குழம்பு
எங்கள் உஷாக்கா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டு காற்றுல வந்து சுகமாக படுத்தாச்சு.
தூங்குறாங்க.
எங்கள் வந்து எங்கள் ஜோதி அக்கா வந்து டீ எல்லாம் போட்டு பசங்களுக்கு வடிகட்டி கொடுத்துட்டு இங்கே பாருங்க, பானையில் தான் டீ போட்டோம்.
ஜோதி
நிறைய போட்டதுனால வந்து அந்த பானையிலே போட்டாச்சு. டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு உட்காந்துக்கிறேன். அரிசெல்லாம் வந்து அக்கா தான் வந்து எல்லாமே அடுப்பில் போட்டாங்க.
எங்களுக்கு
தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருந்தது.
அதான் வரவே சொல்லுங்க.
அம்மா ஒலை வச்சுட்டாங்க. தண்ணி கொதிச்ச பிறகு அக்கா வந்து டீ போட்டு கொடுத்துட்டு அரிசி வந்து சுத்தம் பண்ணிட்டு தண்ணியில் போட்டாங்க. இப்போ வந்து நான் வந்து அம்மியில் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆளுக்கு ஒரு வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதை போட்டுருவோமே.
இனிக்குட்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கோம் அம்மியில். அதனால வந்து அக்காலாம் வந்து யாருமே வந்து நான் சமைச்சு கொடுத்து சாப்பிட முடியல, ஆளுக்கு ஒரு வேலை, நீ மட்டும் பார்க்க கூடாதுடி அப்படின்னு ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சீக்கிரம் சமையல் ரெடி ஆகிடும். மாமி வந்து பார்த்தீங்கன்னா களை எடுக்க போயிட்டாங்க.
களை எடுக்கிற வேலைக்கு
இப்படிதான் எங்கள் வீட்டு ஃபேமிலியெல்லாம் நாங்களாம் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து தான் சமைச்சு சாப்பிடுவோம். இதே போல் வந்து யாரெல்லாம் இருப்பீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இதே போல யார் தெரியும், இதெல்லாம் பண்ணுவாங்க.
கிராமத்து வாழ்க்கை யாருக்கு பிடிக்குங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
யாருக்கு மறந்துட்டேன்டா.
இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்திருக்கோம்.
மாமி தான் ஃபோன் பண்ணுறாங்க, களை எடுத்துக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. நான் எடுக்க முடியலை, தண்ணி தூக்க போயிட்டேன்.
ஆ ஆ, பார்த்துட்டு வாங்க.
அம்மா வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. மாமி கிட்ட தான் வந்துட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ, சரிப்பா சரிப்பா.
பக்கத்துலையா?
ஆ,
எந்த இடத்துக்கிட்டயா?
பக்கத்துல தான் நிக்கிறேன்னு ஃபோன் பண்றாங்க.
அப்போ மத்தியானம் நம்ம வாட்டார் எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு. பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்க? அம்மாலாம் பார்த்தீங்கன்னா வந்தவொடனே சேலையெல்லாம் மாற்றிக்கிட்டு பரபரப்பாக நாங்களாம் வரலம்மா, நீங்கள் போயிங்க மன்னார்குடி அப்படின்னு. வாட்டார் ரொம்ப பிடிச்சிருக்குதான். அம்மா வந்து இங்கேயே இருந்தா போலயே வந்து அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு தான் பெரியவங்க இருக்கணுங்கிறது வீட்டில். மாமி வந்து இங்கே பக்கத்துல தான் களை எடுக்கிறாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு நான் குளத்துக்கு போயிட்டேன் தண்ணி தூக்கிறதுக்கு. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாமி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, எப்போ வந்தீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. டீ டைமாக இப்போ மாமி பக்கத்தில் தான் களை எடுக்கிறாங்க, வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
வர்றேன் நாங்க சாப்பாட்டுக்கு வர்றேன்.
பிடிச்சிருக்கலாமா வாட்டாரு?
இங்கதான் இங்கே ஆத்தா பக்கத்துல நிக்கிறான்.
இதோ அந்த இடத்துல தான் நிக்கிறாங்க. இதோ அந்த எங்கதான் எங்க நிக்கிறாங்க? அந்த நான் போனானே.
<laughs>
உன் பேர் என்ன? விசாரி.
பாத்திரமெல்லாம் கழுவி தவிர்த்துருக்கு மேலே நான் எடுத்துட்டு வரேன், பத்தாது. கையை நீங்கள் சோப்பு போட்டு கழுவுனதெல்லாம் நான் வளர்த்துக்கிறேன். அக்கா வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து வறுவலுக்கு, எலும்பு கறியெல்லாம் வந்து குழம்புக்கு. ஜிஸ்குட்டி பிரியாணி சாப்பிட்டீங்களா? எங்கள் தீபா வீட்டில் பிரியாணி. பாப்பா எனக்கு லீவு தானடா உனக்கு? சுபீபா என்ன பண்ண? சுபி பாப்பா உனக்கு லீவ் ஆடி இன்னைக்கு? இனியமுதனுக்கு லீவ் அன்னைக்கு இருக்குதா பாப்பா? இதெல்லாம் அப்படியே வயெல்லாம் காமிச்சு அப்படியே
ஆ.
இங்க எடுத்துருவா தர பாப்பா. நான் பாத்துக்கிறேன்.
அப்படியே காமிச்சு அப்படியே காமி.
இந்தா அங்க இருக்கு பாரு.
ஆள் கொஞ்சம்
பாப்பா.
பாப்பாவா தம்பியா?
எப்படி கொட்டி?
இந்த பாருங்க, மாமியும் வேலைக்கு போயிட்டு வராங்க களை எடுத்துட்டு.
ஐயே வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க. முன்னாடியே பார்த்தா நீங்க வந்தத. அம்மா வாங்க வாங்க.
வந்துட்டீங்களா? எங்க அங்க நின்று
போகணும் தான், சாப்பிட்டுட்டு இருந்தாலும் உட்காந்துருக்காங்க. வாங்க.
ஏன் வெளியே உட்காருக்குறோம்? நாங்க சோறு ஆக்குறோம், குழம்பு வைக்கிறோம், என்னென்னமோ வேலை பார்க்குறோம், வெளியே உட்காருக்குறோமா?
வேலை நடக்குது.
நாங்களே நீங்க இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிட்டு நீங்க இருப்பீங்கன்ட்டு தான் நாங்க வந்தோம் ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ ஆ.
3 4 5 பேரும் வந்துருக்குறோம். 5 விநாயகர் பிடிக்க சொல்லலையா?
எல்லாரும் சொல்லவே இல்லை. ஆனா சகாசு சொன்னான், என்ன அப்படி சொல்றான்னு அப்பா வந்திருக்காரான்னு கேட்டுட்டு.
இல்லக்கா, நான் தான் ஃபோன் பண்ண சொன்னேன் சகாசோட்டு.
ஆனா இது சொல்லலை. எல்லாரும் வாரம் நீ வீட்டில் இருந்து சொன்னா நான் சொல்லி இருந்திருப்பேன்.
இருந்திருக்கலாம். சரி, நாங்க வந்து பார்த்தோம்.
அவன் ஒண்ணுமே சொல்லலை. சரி உட்காருங்க.
இல்லை, திடீர் முடிவு தான் அது.
நாங்க தான் இந்த கேட்டே திறந்தோம்.
வா வா வா.
அம்மா அக்கா எல்லாருமே.
நாங்களே தான் திறந்துக்கிட்டோம். நாங்க விருந்தாளி முன்கூட்டியே வந்துட்டோம்.
ஆ ஆ ம் ம் ஆ
நீங்க இருப்பீங்கன்ட்டு வந்தோம். இங்க வந்து பார்த்தா பூட்டு இருந்துச்சு. ஆஹா பூட்டி இருக்காங்களே, இப்போ அம்மா இல்லை போல இருக்கு, நீங்க வெளில போயிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சிக்கிட்டு அப்புறம் நாங்களா திறந்துட்டு வந்து அப்புறம் மகேஷுக்கு அடிச்சா சாவி
ஆ ஆ அங்கே தான் வச்சிருப்பேன் மேலே.
அந்த அங்கேயே தான் பார்த்துட்டு திறந்தோம்.
ஆ ஆ பாப்பா இங்க
பாப்பா இந்த குளத்துல
இந்தா குளத்துல
எங்க குளத்துக்குள்ள தான்
குளிக்கிறாங்க.
சாந்தடிக்கிறாங்க எல்லாம்.
கிடக்குல பாப்பா.
ஆ, குளத்துல தான் சாந்தடிக்குது எல்லாம்.
ஓடிட்டா.
அது முள்ளு வேற கிடக்கு, பார்த்து போங்க.
அதெல்லாம் காலையில இருந்து ஈச்சம்பழம் பத்தி கொண்டு ஒரு குண்டா வச்சிருக்கிறாங்க.
சுபிமா என்னடா சாப்பிட்றீங்க? அத்தையெல்லாம் வந்திருக்காங்களா? அழகு
விட்டு தோலட்டா
சாதம் அடித்தாச்சு. அண்ணாத்தி வீட்டுக்குள்ளே கொண்டு போயாச்சு. இப்போ வந்து சிக்கன் குழம்பு வந்து அடுப்பில் இருக்குது. இது வந்து வறுவலுக்கு இருக்குது. கறி இனிமேல் மசாலா போட்டு மசாலாவெல்லாம் சேர்க்கணும்.
சரி வாங்க வாங்க.
சுபி ஏம்மா என்னடா
அப்பா அந்த
தண்டு குழம்பு வச்சு இருக்கீங்க.
பண்ணுறீங்க?
டப்பால சோறு இருந்துச்சு.
ஆ கொஞ்சம் சாப்பிட்டீங்களா?
தண்டு குழம்புக்குள்ள எல்லாம் வெறும் வாயில தின்னுட்டு நான் கொஞ்சம் சோறு அடி போட்டு அந்த குழம்பு ஊற்றி நான் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டேன்.
ஆ சரி சரி.
மீதி சோறு இருக்குது.
ஆ ஆ வந்தோட ஆளுக்கு ஒரு நண்டு
இந்த சமைச்சாச்சு, சாப்பிட்டுட்டு நீங்க போங்க. எத்தனை மணிக்கு போகணும்? எத்தனை மணிக்கு போகணும்?
இந்த சாப்பிட்டுட்டு இருக்கோம், சாப்பிட்றோம்.
சாப்பாடு உங்களுக்கு? சாதமும் சமைச்சாச்சு, சிக்கன் குழம்பும் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு சில்லி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். சிக்கன் 65 சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட வேண்டியதான்.
ஆ இருங்க வந்துடுறேன்.
வாங்கக்கா வாங்கக்கா.
இவருங்க சாதம் சமைச்சாச்சு, சிக்கன் குழம்பும் வச்சாச்சு, சிக்கன் வறுவல் பண்ணியாச்சு. இப்போ எல்லாருமே வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அக்கா, பாப்பா, பசங்க எல்லாருமே. அக்கா எப்படி இருக்குங்கக்கா?
சூப்பராக இருக்கு.
ம் உண்மையிலே உஷாக்கா எப்படி இருக்கு?
ம் ம் உண்மையிலே சூப்பராக இருக்கு.
ரகி குட்டி சாப்பாடு நல்லா இருக்காடி? இனி குட்டி, ரிசானி பாப்பா எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்காடா? இனி நல்லா இருக்காடி? சாப்பிடுங்க. பாப்பா நம்ம ஊரில் காற்று எப்படி அடிக்குது? செம்மையா அடிக்குதாடா? சாப்பிடுங்க. இதுதாங்க நம்மளோட கிராமத்து சமையல். இன்னைக்கு வந்து சமைச்சு அக்காலாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே போல் கிராமத்து வாழ்க்கை யாருக்கு பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
கரெக்டாக உங்கள் மாமியார் சொன்னாங்க. என்னது?
கறி மசாலா போட்ட.